இந்திய ராணுவத்தின் பலத்தை பன்மடங்கு அதிகரிக்கும் வகையில் அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய ராணுவ ஒப்பந்தத்திற்கு பச்சை கொடி காட்டியுள்ளது. இந்திய பெருங்கடல் மற்றும் எல்லைப் பகுதிகளில் பதட்டங்கள் அதிகரித்து வரும் இந்த சூழலில் இந்த செய்தி உலக அரங்கில் ஒரு பெரிய கவனத்தை ஈர்த்துள்ளது. அமெரிக்காவிடமிருந்து இந்தியா வாங்கப் போகும் அந்த அதிபயங்கர ஆயுதங்கள் என்ன? வாங்க முழுசா பார்க்கலாம். அமெரிக்காவின் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஏஜென்சி சுமார் $93 மில்லியன், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் 800 கோடி ரூபாய் மதிப்பிலான ராணுவ உபகரணங்களை இந்தியாவுக்கு விற்க அமெரிக்க அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ராணுவ உறவில் ஒரு புதிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. சரி, இந்த மெகா டீலில் இந்தியாவுக்கு என்னென்ன ஆயுதங்கள் கிடைக்கப் போகிறது? இரண்டு மிக முக்கியமான சக்தி வாய்ந்த ஆயுதங்கள். முதலாவது FGM 148 javelin ஏவுகணைகள். இவை எதிரிகளின் டேங்கிகளை வேட்டையாடி அழிக்கும் அதிநவீன ஏவுகணைகள். இந்த ஒப்பந்தத்தில் 100 ஜாவ்லின் ஏவுகணைகள், அவற்றை ஏவுவதற்கான கருவிகள், பயிற்சிக்கான உபகரணங்கள் என ஒரு முழுமையான தொகுப்பு இந்தியாவுக்கு வருகிறது. இரண்டாவது M982A1 Excalibur பீரங்கி குண்டுகள். இவை சாதாரண பீரங்கி குண்டுகள் அல்ல. எதிரிகளின் இலக்கை மிக துல்லியமாக தாக்கி அழிக்கும் திறன் கொண்ட வழிகாட்டப்பட்ட குண்டுகள். இந்த ஒப்பந்தத்தில் 216 எக்ஸ்காலிபர் குண்டுகள் வாங்கப்பட உள்ளன. இந்த ஆயுத விற்பனைக்கு அமெரிக்கா சொல்லும் காரணம் என்ன? தற்போதுள்ள மற்றும் எதிர்காலத்தில் வரக்கூடிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை சமாளிக்க இந்தியாவின் இராணுவ திறனை இது பன்மடங்கு அதிகரிக்கும். மேலும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இராணுவ மற்றும் ராஜதந்திர உறவை இது மேலும் வலுப்படுத்தும். அதே நேரத்தில் இந்த பிராந்தியத்தில் உள்ள மற்ற நாடுகளின் இராணுவ சமநிலையை இந்த ஆயுத விற்பனை எந்த வகையிலும் பாதிக்காது என்றும் அமெரிக்கா தெளிவுபடுத்தியுள்ளது. இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த ஆயுதங்கள் இந்தியாவுக்கு புதிதல்ல. ஏற்கனவே இந்திய ராணுவம் இவற்றை குறைந்த அளவில் பயன்படுத்தி வருகிறது. இப்போது நமது கையிருப்பை அதிகரித்து நம்முடைய தாக்குதல் திறனை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காகவே இந்த ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. மொத்தத்தில் இந்தியாவின் பாதுகாப்பு கவசத்தை மேலும் வலுப்படுத்தும் ஒரு முக்கிய நகர்வாக இது பார்க்கப்படுகிறது. இந்த மெகா ராணுவ ஒப்பந்தம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.